உங்களுக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு லாபம் என்ன? உண்மையிலே சரியான வேறு இங்கே இங்கே வந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா நான் உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் மாதிரியே போட்டு விட்றேன்.
இதில் வந்து
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஹேஷாந்த்.
ஆ, நீங்கள் எந்த ஜாலியாக இருந்து இந்தியா பண்ணலாம்.
ஓ, நல்லா இருக்கிறேன்.
நீங்கள் எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கீங்க?
நான்.
வச்சுக்கிறீங்க.
நம்ம ஆறு ரூம் இருக்கிறாருன்னு ஆறு ரூம் ஒரு ஒரே நேரம்.
ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நீர்கொழும்பில் நான் இருந்த தங்கின ஹோட்டலில் நிற்கிறேன். இப்போ வந்து நீங்கள் என்ன இந்த வீடியோ பார்க்க போறீங்க? நான் இந்த ஹோட்டலில் தான் தங்கின இதை பற்றி தான் நான் போட போகிறேன். என்ன அந்த ஹோட்டலை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன், என்ன மாதிரின்னு சொல்லி, என்ன ரேட் போகுது, அப்படி எத்தனை ரூம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அத்தனை காட்ட போகிறேன். அந்த ஹோட்டல் ஓனருடைய நான் காய்ச்சி தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன சொன்னால் நான் தங்கி தங்கின எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். உண்மையாக சூப்பர் சாப்பாடு, நல்ல கவனிப்பு, வீட்டு சாப்பாடு மாதிரி எல்லாமே இருந்தது, நல்லா இருந்துச்சு, நல்ல இதாக இருந்தது. நான் போய் சொல்லல, உள்ளே தான் சொல்கிறேன். நான் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு இந்த Hotel அட்ரஸ் வந்து நான் போட்டு விட்றேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் அந்த Hotel அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ்லேயே நீங்கள் தொடர்பு கொண்டு நம்பர் எல்லாம் இருக்குது, நீங்கள் வரலாம். வந்து ஏர்போர்ட்டு கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தங்கி நின்று அப்படியே ஜாலியாக போகலாம். அவை வேன் சர்வீஸும் செய்யணும், எல்லாம் செய்யணும். நீங்கள் அவருடைய நீங்கள் வரக்கு முதலே நீங்கள் தொடர்பு கொண்டே தான் அந்த வரப்போன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சாப்பாடு, வடிவாக சாப்பிடலாம், நல்ல ரூம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, மற்ற வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ போகும் முதல் புதுசாக இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் ஒரு வீடியோ உடனே உடனே வரும் மக்களே. வாங்கோ, ஓனரோட என்ன மாதிரி கேட்டு அறிஞ்சு கொள்வோம், என்ன மாதிரி எவ்வளோ ரூம், என்ன மாதிரி அவருடைய கதைக்கலாம். வாங்கோ, வீடியோக்கு போகலாம். வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
என்ன பேர் உங்களுக்கு?
என்ன பேர் சுந்தர்.
ஆ, நீங்கள் எத்தனை ரூம்ஸ் வச்சுருக்கீங்க?
நம்ம ஆறு ரூம் இருக்கிறாருன்னு ஆறு ரூம் ஒரு ஒரே நேரத்தில் ஒரு இருபது பேர் ஒண்டா இருக்கலாம்.
ஆறு ரூம் இருக்கலாம்.
எல்லா ரூமுக்கும் ஏசி பண்ணியிருக்கிறோம்.
ஏசி பண்ணி.
ஹாட் வாட்டர் இருக்குது, வைஃபை ஃப்ரீ, டிவி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அது இல்லாமல் ரூம்ஸ் இல்லாமல் இந்த ஹால் அதுகள் எல்லாம் பாவிக்கலாம்.
ம் மேலே இருக்குது.
மேலுக்கு வாங்க காட்டுறேன். அது ஒரு ஃப்ரீ, மேலுக்கு ஃப்ரீயான இடம் இருக்குது.
ஆ
அதில் வந்து என்ஜாய், ஃபேமிலியாக வந்தால் என்ஜாய் பண்ணலாம்.
ஓ
அப்படி சின்ன பார்ட்டிகள் ஏதாவது செய்யறதுன்னா செய்யலாம்.
ஆ
அது இல்லாமல் எங்கள்கிட்ட சர்வீஸ் வந்தோடனே இந்த தமிழ் ஆட்களுக்கு மாத்திரம்தான் கூடுதலாக நாங்கள் செய்கிறோம்.
சரி.
நாங்களும் இந்த காசுக்கு அப்பால ஒரு சர்வீஸ் மாதிரி செய்கிறோம். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார்.
ஆ ம்
அவர் வந்து நாற்பது வருஷம் பழக்கம்.
ம்
அவர் சொன்னார், இந்த மாதிரி தமிழாக்கள் வந்து அங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வாராக்கள் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு ஏழு எட்டு மணித்தாலும் ஓடி வந்து காலெல்லாம் வீங்கிறதுக்கு அப்படியே ஏர்போர்ட்ல ஏறி வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொன்னார்.
ம் ம்
அப்போ அதுக்கு நீ ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னார். அவருடைய யோசனையால் தான் நான் இப்போ செய்கிறேன்.
ம்
அது இல்லாமல் இரவுக்கு விடிய காலையில போறதுக்கு விடிய விடிய அங்கேருந்து ஓடி வந்து யாழ்ப்பாணத்தால வந்து பல்லு முளக்காம இங்கேருந்து போவாங்க.
ம்
அப்போ நாங்கள் வந்து இதுல இருந்து எங்களுக்கு சரியா ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கு ஏர்போர்ட்டுக்கு, பதினஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். அந்த வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு ஆறுதலா இருந்து காசுக்கு அப்பால மனுஷன் நல்ல திடாக ஆரோக்கியமா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்
அப்போ அதுக்கு வந்து ஒரு ரெஸ்டான பிளேஸ் மாதிரி தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கோம்.
ம்
காசை உடனே நாங்கள் சேவிஸை கொடுக்குறது தான் இது பண்ணோம். மற்ற சாப்பாடுகள் வசதிகள் எல்லாம் செய்து தருவோம். ஏர்போர்ட்டில் யாராவது ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க, எங்களுக்கு டிக்கெட்டை மட்டும் போட்டாலே நாங்கள் வந்து டேக்கப் பண்ணி எல்லாம் செய்து இங்கேல போகிறதுனா அவங்களுக்கு பஸ்ஸை புக் பண்ணி கொடுப்போம்.
கேட்க முடியும்.
அப்படி எங்கள்கிட்ட எல்லா கண்டக்ட்ஸ் இருக்கும், வேன் கண்டக்ட்ஸ் இருக்குது, அவங்க வேனில் அனுப்பி விடுவோம். வேறு பஸ் வேணும்னாலும் பஸ் புக் பண்ணி விடுவோம். அப்படி எங்கள்கிட்ட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, வெஹிக்கிள்லேயே கொண்டு போய் விடுவோம்.
ம்
எல்லா சர்வீஸும் இருக்குது. அது இல்லாமல் ஹோல் ஐலண்ட் வந்து டூரை கூட்டி கொண்டு போகிறோம்.
ம்
ஆக்கள் ஏதாவது விரும்புகிறாங்க, எங்கேயும் போகணும், கண்டி பார்க்கணும், வேலையாக பார்க்கணும், அப்படி கோல் பார்க்கணும் அப்படின்னா அது எல்லாமே நாங்களே செய்வோம்.
ம்
அது இல்லாமல் எங்கள்கிட்ட ஆக்கள் டிரைவர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, யாழ்ப்பாணத்துலேருந்து வரவங்க இருக்காங்க, எல்லாம் தமிழ் எங்களோட பேசி எங்களோட மொழியிலே கழிச்சு எங்களோட சர்வீஸ் எடுக்கிறதுக்கு.
ம் சூப்பர். ம் ம் மற்றது வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ரூம்ஸுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
ரூமுண்டா ஆறாயிரம் ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம். நாலு பேர் தங்கலாம்.
ஒரு ரூமில்?
ஒரு ரூமில் நாலு பேர் தங்கலாம். ஹோட்டல் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, வசதிகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க.
நான் பார்த்தேன், நல்லா.
நாலு பேர் ஒரே நேரத்தில் தங்கலாம்.
மற்றது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு வந்து செப்பரேட் என்ன?
சாப்பாடு செப்பரேட் தானே.
ஆ, சாப்பாடு நீங்கள் என்ன?
சாப்பாடுக்கு அங்கே என்ன கேட்குறாங்களோ அந்த சாப்பாடை செய்து கொடுப்போம்.
ம்
வெஸ்டர்ன் ஃபுட் வேணும்னா பாஸ்தா அதுகள் எல்லாம் செய்து கொடுப்போம். பாஸ்தா சாண்ட்விச்சஸ் எல்லாம் செய்து கொடுப்போம். இலங்கை சாப்பாடு புட்டு இடியாப்பம்ல இருந்து ரைஸ் எல்லாம் செய்து கொடுப்போம். கொத்து எல்லாம் செய்து கொடுப்போம்.
ம் அப்போ நாங்கள் இதை சுற்றி கா இவர் இவராக எங்களை கூட்டி வந்தவர், இவரை கொண்ட அண்ணா, இவர் கூட்டி வந்தவர் தான் எங்களுக்கு தெரியும். இவரை தான் நன்றி சொல்லுவோம். உண்மையிலே நல்ல எங்களுக்கு பிடிச்சிருக்கு, சாப்பாடு பிடிச்சிருக்கு. அது வீட்டு ஒய்ஃப் தான் சமைப்பா வீட்டு சாப்பாடு. உங்களுக்கு Hotel சாப்பாடு மாதிரியே தெரியாது, வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும், நல்ல தரமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த சாப்பாடு செய்து தருவீங்க. உண்மையிலே நான் நான் நல்ல நான் சாப்பிட்டேன் அப்படியே அது உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்ன இட்லி தோசை எல்லாம் சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன வேணுமே பார்ப்போம்.
மேலே போய் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிங்ஸ் எல்லாம் இருக்குது, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஊன்சா ஊஞ்சால எல்லாம் இருக்குது. ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணலாம். உண்மையாக நல்ல நல்ல கம்ஃபர்டபுள் நல்லா இருக்கும்.
இது சரி, இதை இதை தவிர நாங்கள் வந்து இப்போ இன்னொரு ஒன் வீக்கு இடையில ஒரு சின்ன ஷோகேஸ் ஒன்று போட போகிறோம்.
மேலே ரூம்ஸ் இருக்கா?
அதில் வந்து இந்த ஸ்ரீலங்காவோட பெட்டிக் சட்டைகள் பெட்டிக் சட்டைகள் மற்றது தேயிலை, நல்ல குவாலிட்டியான தரமான தேயிலை அதுகள், மற்றது உடனே இங்கே வந்த உடனே ஒரு டூத் பேஸ்ட் இருக்காது, ஒரு சோப்பு இருக்காது, அப்போ எங்கேயும் வாங்காமல் இங்கேயே உங்கள்கிட்ட எல்லா சாமானும் வேண்ட மாதிரி அதுகளையும் வந்து நாங்கள் செட் பண்ணி வைக்க போகிறோம்.
ஆ உடுப்பு. ஆ ம் ம் ஓகே, சூப்பர். மேலே பார்ப்போம் என்ன பாருங்க, நல்ல இதெல்லாம் மாவுல நல்லா இருக்குது. மேலே எத்தனை ரூம்ஸ் இருக்குது
மேற்கு ரெண்டு ரூம்ஸ் இருக்குன்னே, ஒரு ரூம்ல வந்து ஆறு பேர் தங்கலாம், ஒரு ரூம்ல வந்து நாலு பேர் தங்கலாம், பத்து பேர் மேல தங்கலாம்.
பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இதை பாருங்க, இதை பார்த்தீங்களென்றாலே ரெஸ்டாரண்ட் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் உங்களோட சொந்த வீடு மாதிரியே நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி. அண்ணன் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் போடுவா, அக்கா வந்து ஃப்ரெண்ட்லியாக போடுவா. நல்லா என்ன பிடிச்சிருக்கு, நல்ல ஃப்ரெண்ட்லியாக போடுவா. உங்களை நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்ன வேணுமென்றாலும் நீங்கள் பக்கத்து கடையில் இருக்கு போய் தெரியுங்களா.
முதல்ல கன பேர் வந்து தனியா லேடிஸ் மாத்திரம் இங்க வந்து எங்கள்கிட்ட டிக்கெட்டை போட்டு அவங்க மாத்திரம் வந்து இங்க போற ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆ ம்
முதல் வாரத்துக்கு முதல் பயப்படுவாங்க, அப்புறம் ஒருக்கா வந்த உடனே அவங்க எங்களோட ஃப்ரெண்ட்லி ஆயிடுவாங்க. முதலாவது என்னன்னா பாதுகாப்பு.
ம்
எங்களுக்கு வீட்டை சுத்தி கேமரா பண்ணியிருக்கிறோம், அதை சுத்தி மதில் இருக்குது.
பயப்பட தேவையில்லை.
இது டோரை திறந்து போட்டு போனீங்கன்னா கூட எந்த சாமானும் உங்களோட களவு போகாது. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
இது சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. பெல்கனி இருக்குது இங்கே என்ன இங்கே எல்லாம் பெல்கனிகள், வாழை மரங்கள் எல்லாம் இருக்குது.
பாருங்க, இதுல ஒரு ரூம் இருக்கு.
ரூம் இருக்கா உங்களுக்கு? போமா. ஆ, இங்கே இருக்குது ரூம் சார். அப்படி இதே மாதிரி தான் ரூமை பார்த்தீங்களா? அப்படி இந்த ரூம் உங்களுக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்குலாம் ஆகும்.
ஓ, இதுல வந்து
உண்மையிலே சரியான வேறு இங்கே ரெண்டு பிள்ளைகள் தங்கலாம், ஆறு பேர் தங்கலாம்.
ஆறு பேர் தங்கலாம்.
இப்போ நான் வந்து எனக்கு அஞ்சு பேர் வந்தேன்னா இது படியாக தங்கியாக காணும். உண்மையிலே நல்லா இருக்குது. ஏன்னா அண்ணன் வந்து நீங்கள் கொழும்புல வந்து நீங்கள் பக்கத்தில் ஏர்போர்ட்டும் கிட்ட பதினஞ்சு நிமிஷம் உங்களை டூரிஸ்ட் பிளேஸுக்கு கொண்டு காட்டணும்னா ஆள் வேனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தருவார். இங்கே தங்கிட்டு படியாக போகலாம் ஜாலியாக. இந்த வாஷ்ரூம் பாருங்க அப்படின்னு வெளிநாட்டு முறைப்படியே சட்டப்படி இருக்குது பாருங்க.
இந்த பாருங்க, வாஷ்ரூம் பாருங்க.
கரைச்சல் ஒன்றுமே இல்லை, சட்டப்படி இருக்குது பார்த்தீங்களா. சட்டப்படி நல்ல பாத்து இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது எல்லாமே தரமாக இருக்குது.
அது கதவை திறந்துட்டா ஏசி மாதிரி தான் காத்து வரும்.
இதை திறந்தால் ஏசி மாதிரி காற்று வரும். ஏசி போட தேவையே இல்லை பாருங்க. அங்கே லொக்கேஷனை பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, வியூ பாருங்க.
அந்த மாதிரி இருக்குது பாருங்க. மரங்கள், மாமரங்கள், நாங்கள வீடுகள், மிக ஜாலியாக நல்லா இருக்கு.
நல்ல வியூ பாயிண்ட்.
ம்
ஏ டிரைவர் மாதிரி இருக்கும், நல்ல ஃபெசிலிட்டியோட கொடுக்குங்க ஃப்ரீயாக.
ஆ
இப்படி கிடைக்காது. வந்து பாருங்க, நீங்கள் வந்து தங்கலாம், யாருனாலும் வரலாம். ஏற்றி கொண்டு வந்தால் உங்களுக்கு இப்படி ஒரு ச சலுகை ஒருத்தருங்க கிடைக்காது.
ம் ம் பாருங்க கொஞ்சம் வெளிநாட்டு வெளிநாட்டு முறைப்படியே வெளிநாட்டு சைட்லேயே இருக்கு என்ன பாருங்க.
அதை நான் சொல்லுவேன்.
கொஞ்சம் நீங்கள் யூரோப்பில் வெளிநாட்டில் இருந்து பார்ப்பீங்க, அதே மாதிரியே இருக்குது பாருங்க. இல்லை ஏசி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏசி தேவை இல்லாட்டி ஏனலில் திறந்து விடலாம், அவங்களோட விருப்பம். பாருங்க இந்தியாவில் பாருங்க எல்லாமே இருக்குது. அவையில் எல்லாம் வடிவாக சமைச்சு வடிவாக தெரியணும். வடிவாக ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். யாழ்ப்பாணம் போய்க்க ஜாலியாக ஃப்ரெஷ்ஷாக போயிடறாங்களாம் என்ன. இங்கே வெளியில் பாருங்க, கார்டனை பாருங்க. பார்த்தீங்களா கொஞ்சால சின்ன பிள்ளைகள் வந்தால் ஜாலியாக இருக்கலாம், கூழை அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ கூழ் எல்லாம் கிடைக்கும் இங்கே. ஆ சின்ன பிள்ளைகளுக்கு ஜூஸ் இஞ்சால ஒன்றா வருவான். வெல்கனியை காட்டுங்க இஞ்சால. பார்த்தீங்களா வெல்கனி இதில் வந்து ரசிக்கலாம். காத்தோட்டமாக இருக்குது பாருங்க. உண்மையிலே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு Hotel.
ஓ நல்ல ஓ வடிவாயா.
எல்லாரும் வந்து Hotel தங்கலாம் வடிவா.
எங்கள்கிட்ட வார எங்கள்கிட்ட வார டிரை எங்கள்கிட்ட வார டிரைவருக்கு எல்லாம் ஃப்ரீ அக்கமடேஷன், ஃப்ரீ ஃபுட் எல்லாம் கொடுக்குறோம்.
ஆ ஆ
அதுக்கு இஞ்சி வாங்க, நாங்கள் அவர் டிரைவர்ஸ் மாதிரி இந்த ரூம் எல்லாம் காட்டுறோம்.
ஆ டிரைவர் ரூம் சார். இப்போ நீங்கள் ஆறாவது டிரைவர் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா இருந்தால் யாழ்ப்பாணத்துலேருந்து நீங்கள் கொழும்புக்கு பிக்கப் பண்ண வாடுறீங்களா யாராவது வந்து இங்கே வந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் மாதிரியாக போட்டு விட்றேன். நீங்கள் இப்போ வந்து இவரோட கான்டாக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு ரூம்ஸ் ஃப்ரீயா அண்ணன் சொல்கிறாரு. டிரைவர் மேருக்கு ரூம்ஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிறா, சாப்பாடு ஃப்ரீ, ரூம்ஸ் ஃப்ரீயாக டிரைவர் மேருக்கு. நீங்கள் யாராவது பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் LONDON JEGAN யூடியூப் பார்த்தா அவர் சொல்லிட்டு, LONDON JEGAN யூடியூப் பார்த்தா நான் சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு இருக்கும். இது டிரைவர் மாதிரி இருக்குதா? ஆ டிரைவர் மாதிரி இருந்து சிட் பண்ணுறது பாருங்க. டிரைவர் மாதிரி ரூம் பாருங்க, பார்த்தீங்களா? அவைக்கே ரூம் தூங்க சரி வச்சுக்க பாருங்க.
அவைக்கும் ஸ்பெஷலாக செய்து வச்சுருக்கு Free room.
Free ரூம் அது இல்லாமல் இந்த கதவை திறந்து விட்டா நல்ல ஏசி மாதிரி காற்று வரும்.
ம் ஃப்ரீ ரூம், ஏசி பாருங்க. என்ன ம் சரி டிரைவர் மாதிரி பார்த்து கொண்டு தான் உங்களுக்கு தான் இந்த வீடியோ பாருங்க.
நாளை இன்னும் ரூம் இருக்கு, இங்கே வாங்க.
இங்கே இந்தியாவில் ரூம் இருக்கும். நம்மளால் இருபது பேருக்கு தங்கலாம். என்ன இருபது பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்கேன்.
இதுலேயும் ரெண்டு பேர் டிரைவர் தாங்க.
ஆ அஞ்சு ரெண்டு டிரைவர் அங்கே மூன்று அங்கே வந்து மூணு டிரைவர் அங்கே கூடிய மாதிரி ரெண்டு அங்கே வந்து மூன்று.
இன்னும் இன்னும் இருக்குது.
ஆ ஆ பேசலாம் போடக்கூடிய மாதிரி.
ஆனால் ஒருத்தர் தங்க தங்குற ரெண்டு பேர் தங்கிருக்காங்க.
ஆ அஞ்சு தங்கியிருக்கான். சாரி, அவங்கள ஆட்கள் இருக்கணும். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. ஓ, நல்லா இருக்கிறேன்.
நீங்கள் எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கீங்க?
நான் ஊர் வந்து நாடு வந்து இலங்கை தான்.
ஆ
ஆனால் நான் இருக்கிறது கண்டியில்.
ஆ
இப்போ வேலை செய்கிறது வவுனியாவில்.
ஆ ஓனியா. இந்த Hotel உங்களுக்கு தெரியும்?
ஓ, இந்த Hotel என்ன ஃபேஸ்புக் மூலமாக எனக்கு அறிமுகமானுச்சு.
ஆ
இந்த Hotel இதுக்கு முதல்ல ரெண்டு தடவை வந்திருக்கேன் நான். இது மூன்றாவது தடவை.
ஆ ஆ என்ன மாதிரி சர்வீஸ் சார்?
ஷா சூப்பராக இருக்குது, சர்வீஸும் நல்லா இருக்குது, சாப்பாடு பெஸ்ட், எல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க, எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ நான் சாப்பிட்றேன். ஆ
எந்த குறைபாடும் எனக்கு காண கிடைக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்குது.
மற்றவங்க வீட்டு சாப்பாடு சாப்பிட இல்லையே?
அப்படி இருக்குது. இப்போ இன்றைக்கி காலையில் கூட இட்லி சாப்பிட்டேன், வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது.
ஆ நானும் சாப்பிட்டேன் தோசை.
ம், நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஓ, குட் குட். ஓ,
சூப்பராக இருந்துச்சு. வேறு என்ன பேச சொல்லுங்கள்.
இதில் வந்து என்வாயர்மெண்ட் நல்லா, சுற்றுலா ரொம்ப அமைதியாக இருக்கும்.
ஆ அமைதியாக இருக்கு.
நான் வந்து புக் வாசிக்கிற ஒருத்தர்.
ஆ
புக் வாசிக்கிறதுக்கு காலையில் இப்போ இன்றைக்கும் ஒரு டூ ஹவர்ஸ் வாசிச்சேன் புக்ஸ். ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, என்வாயர்மெண்ட் நல்லா இருந்துச்சு, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. ஆ ஆ இந்த ரூம் தான் சொல்கிறேன்.
இது இது இந்த ரூம் ஓகே, நல்லா இருக்குது.
நல்லா ரூம் எல்லாம்
எல்லா தேவைகள் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆ நல்லா நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு.
அவங்களுக்கு நல்லா இருக்குது. என்ன, ஓ, இது காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்து பழையபடி இருக்கிற மாதிரியே வச்சுட்டாங்க.
வேறு என்ன பேச சொல்லுங்கள்.
நான் வெளியில் போயிட்டு வரதுக்கு முதல்ல திருப்பி எல்லாம் முடிச்சிட்டாங்க, அழகாக வச்சுட்டாங்க.
ஆ ஆ இந்த டாய்லெட் பாத்ரூம்லாம் இருக்கு.
ம், ஓ, எல்லா வசதிகளும் நல்ல வசதிகள் இருக்குது.
ஆ வேறு சொல்லுங்க.
யாரும் பயம் இல்லாமல் இங்கே வரலாம். பாதுகாப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆ
அதை விட விசேஷமானது, இவங்க நமக்கு தேவையானபடி எங்கேயும் போகணுமா இருந்துச்சுன்னு சொன்னால் வெஹிக்கிள்ஸ் தராங்க.
ஆ
அந்த அந்த வசதிகள் இருக்குது. நம்ம வெஹிக்கிள் தேடி அலைய தேவையில்லை.
ஆ
அது இல்லாமல் இங்கே வெஹிக்கிள் இல்லாமல் போனால் கூட அந்த இடத்துக்கு சொல்லி வெஹிக்கிள் எடுப்பிச்சு அந்த வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட எனக்கு வவுனியாவில் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு.
ம்
அதுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. யாழ்ப்பாணம் போக வேண்டியிருந்துச்சு.
ம்
வவுனியாவிலேருந்து யாழ்ப்பாணம் வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க.
ம் ஆ ஆ வேறு என்ன சொல்ல போறீங்க?
அது ரொம்ப வசதியாக இருக்கும். ம் ஓ ரொம்ப விசேஷம். வாங்க, தங்கலாம், பயமில்லாமல் இருக்கலாம்.
ஆ ஆ
விசேஷமான ஒரு Hotel, வீடு மாதிரி. அதுதான் இங்கே ரொம்ப விசேஷம்.
ஹோட்டல்னு சொல்ல முடியாது, வீடு தான்.
இது Hotel இல்லை, இது நான் ஹோட்டல்னு சொல்ல மாட்டேன். இது வீடு, இது வீடு, இது வீடு மாதிரி தான்.
நான் ஹோட்டல் சொல்லுவேன், வீடு தான்.
சாப்பாடும் அப்படி, இங்கே இருக்கிறவங்களும் அப்படி தான்.
ம்
எல்லாம் ரொம்ப விசேஷமாக இருப்பாங்க.
ஆ
எந்த விதத்திலும் உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது.
ஆ
இங்கே வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். வாங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஹேஷாந்த்.
ஆ, நீங்கள் எந்த இடத்துல இருந்து இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்க?
நான் கண்டிலேருந்து வந்தேன்.
ஆ, கண்டியில் இருந்து. அது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கு, எந்த நாட்டில் இருக்கீங்க?
இங்கே யா
இந்த ஊர். அந்த ஹோட்டலை பற்றி சொல்லுங்கள், என்ன ஸ்பெஷல்?
Hotel வந்து கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்பெஷலி ஃபுட் பார்த்து பார்த்தோன்னா ஃபுட் ஃபுட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ
Sri Lanka basically we can have good Sri Lankan food.
Ah, nice food.
Yeah.
ஆ, வேறு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள்.
வேறு room quality of the room is really good.
ஆ
வேறு basically that's the thing.
ம் பாதுகாப்பு பற்றி சொல்லுங்கள்.
Yeah, இந்த ரொம்ப ரொம்ப காமான என்வாரன்மெண்ட், ரெசிடென்ஷியல் ஏரியானால டவுன்லேருந்து கொஞ்சம் உள்ளுக்கு தான் இருக்குது.
ஆ,
ஸோ ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
என்ஜாய் பண்ண முடியுங்க. ஏர்போர்ட்டும் பக்கத்தில் கிட்ட தானே?
Yeah, airport airport is very close by.
ah, நீங்கள் இப்போ எத்தனை தடவை இங்கே வந்துட்டீங்க?
இங்கே ரெண்டாவது தரம்.
ரெண்டாவது தடவை. ஃபஸ்ட் டைம் வரும்போது எப்படி உங்களோட ஃபீலிங் இருந்தது?
ஃபஸ்ட் டைம் வரக்குள்ளே வந்து புது பிளேஸ்னால ஐ கொஞ்சம் கொஞ்சம் ஷுவர் இல்லாத மாதிரி.
கொஞ்சம் கூச்சம் சொன்னீங்க. ஆ,
பட் அதான் செகண்ட் டைம் வந்தது. இனி பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்கனால ப்ராபப்ளி திருப்பி வரேன்.
அப்போ என்ன திருப்பி திருப்பி வருவீங்க? ஆ, திருப்பி திருப்பி வருவீங்க. வரேங்க, நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஹோட்டல்னு சொல்ல முடியாது, வீடுன்னு தான் சொல்ல முடியும். இந்த இந்த ரூம்ஸை பற்றி, இந்த இடத்தை பற்றி நான் உங்களை உங்களுக்கு அவருடைய எல்லாம் காய்ச்சி வழியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் புக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் தாராளமாக போகலாம். அது உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். என்ன சில பேர் வந்து ஏர்போர்ட்டுக்கிட்ட எதிர்பார்ப்பீங்க ரூம்ஸால், அதுக்கிட்ட மாதிரி தான் இப்போ நான் உங்களை இதில் வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஏர்போர்ட்டு, பிரச்சனை இல்லை. உண்மையிலே நல்ல லொக்கேஷன் வந்து நீங்கள் இது ஒரு நீர் கொழும்புல இருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்ல நீர் கொழும்பு மூணு திருப்பி இந்த அட்ரஸை போட்டுருந்தோம். இதான் அந்த அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தான் ஃபோன் நம்பர் எல்லாம் அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அவரோட. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்போ மீண்டும் மீண்டும் நான் வீடியோ போட எனக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் தார லைக் கமெண்ட்ஸ் தான் என்ன இன்னும் மேல் மேல் என்ன வளர வைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் மக்களே. ஓகே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. பாய் பாய்.